வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணம் செல்வம் பெருகிறதுக்கும் குடும்பம் சுபிட்சமாக இருக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை என்ன தூபம் போடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வழக்கமான ஒரு விஷயம், வீட்டில் எல்லோரும் ரொம்ப பிஸியாக தான் இருப்போம். நைட்டு சாப்பிடும் போது மட்டும் உங்கள் குடும்பமாக உட்காந்து சாப்பிடுங்க. டிவி ஆஃப் பண்ணிவிட்டு எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா நிறைய விஷயம் பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதை எல்லோரும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் ஒரு பொதுவான நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம தூபம், அதாவது ஒரு இடத்துல தெய்வீக அனுக்கிரகம் கிடைக்கணும் அப்படின்னா அந்த இடம் சுத்தபத்தமாக இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே அந்த இடத்துல தூபம், தூபம்னா இப்போது இந்த புகை போடுறோம் இல்லையா வீட்டில், அந்த சாம்பிராணி புகைன்னு சொல்கிற பாருங்க, அது இருக்கணும். அதனால தான் நமக்கு வந்து ஊதுபத்தி ஏற்றி வைக்கிறது ஒரு பழக்கமாக வந்தது, ஒரு வாசனை இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதுவும் அக்னி வழியாக வரக்கூடிய தூப வாசனைக்கு ரொம்ப விசேஷம். அதனால் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் எதெல்லாம் கலந்து தூபம் போட்டால் சிறப்பு. ஆனால் இந்த தூபத்தை வந்து நீங்கள் ஹால்லையோ பெட்ரூம்லேயோ போடக்கூடாது. இப்போ வந்து ஒரு சாம்பிராணி போடுறோம்னு வச்சுங்களேன், நமக்கு சாமி ரூமில் போடுவோம், பெட்ரூமில் போட்டுக்குவோம், ஹாலில் போட்டுக்குவோம், கிச்சனில் போட்டுக்குவோம், வெளியே வரைக்கும் போட்டுன்னு போயிடுவோம். அது தப்பு இல்லை. நான் சொல்லக்கூடிய இந்த தூபம் தெய்வ அனுக்கிரகமும் பண வசதிகளும் குடும்ப ஒரு அனுக்கிரக யோகங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான தூபம். இது போட்டிங்கன்னா சாமி ரூமை தவிர வேறு ரூமில் போடக்கூடாது. இங்கே போட்டிங்கன்னா இதோடைய சக்திகள் அதோடைய வாசனைகள் நமக்கு மற்ற அறைகளுக்கெல்லாம் வர்றது தப்பில்லை. ஆனால் அதை கொண்டு போய் ரூம் ரூமாக காட்டக்கூடாது. என்ன போடலாம் அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியம். பொதுவாக இதோடைய அடிப்படை என்னது, நமக்கு சாம்பிராணி தான் அடிப்படை, அது முக்கியமாக வேணும். அதோடு சேர்ந்து என்னெல்லாம் கலந்தால் நமக்கு இத்தனை விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல அதாவது மருதாணி விதை, மருதாணி விதைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது கடையில் ரெடிமேடாக கிடைக்குது. அதை வந்து நல்லா அரைச்சி இதில் கலந்துங்க. அது பொடியாக அரைச்சிக்கணும், நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதில் வந்து நீங்கள் கலந்துங்க. அதுக்கப்புறம் குங்குலியம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அதில் ஒரு 3 ரகமான குங்குலியம் இருக்குது. நமக்கு எந்த தேவைன்னா அந்த மண் குங்குலியம்னு ஒரு குங்குலியம். எப்படின்னா உங்களுக்கு அது வந்து சக்க சக்கையாக கருப்பாக இருக்கும். கருங்குங்குலியம்னு சொல்லுவாங்க அதை, இல்லைன்னா மண் குங்குலியம்னு சொல்லுவாங்க. வெள்ளை குங்குலியம் இருக்குது, கலப்பு குங்குலியம், இது மாதிரி ரகங்கள் இருக்குது. 3 நாள் நீங்கள் வாங்க போகிறது மண் குங்குலியம் தான், இல்லை கருப்பு குங்குலியம். அதை வாங்கி பொடி பண்ணி அதில் கலந்துங்க. இந்த 3 பொருளை முதல்ல கலந்துங்க. கலந்துக்கிட்டு வெத்தலை சாறு, கரு வெத்தலை இருக்குது பார்த்தீங்களா, அது கிடைக்கலன்னா சராசரி கடை வெத்தலை வாங்கிக்கிங்க. அதை வந்து மிக்சியில் அடிச்சிங்கன்னா சாறு வரும். அந்த சாறை ஒரு 4 சொட்டு அதில் விட்டுக்குங்க. ரொம்ப விசேஷம் அது. போட்டு நல்லா கலந்து தயாராக எடுத்து வச்சுங்க. கொஞ்சம் காயணும், அந்த சாறை விட்டுட்டோம் இல்லையா, அது கொஞ்சம் காய வச்சுங்க. காய வச்சு நல்லா பொடியாக வச்சிங்கன்னா அக்னியில் நெருப்பில் போடலாம்.
வீட்டில் என்ன பண்ணுங்கள், இந்த நெருப்பு கிடைக்கலன்னா கொட்டாங்குச்சை கேஸ் ஸ்டவ் மேலே அப்படி கவுத்து வச்சிங்கன்னா கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி விடுங்க. பக்கத்துலேயே இருங்க. பாலை வச்சுட்டு போகிற மாதிரி வச்சுட்டு போயிடாதீங்க. அதுக்கு தான் வச்சுட்டு போயிடுவாங்க. இதுக்கு வந்து கொட்டாங்குச்சை கவுத்து கேஸ் ஸ்டவ்வில் வச்சிங்கன்னா அந்த கேஸ் கொஞ்சம் எரிஞ்சு அந்த கொட்டாங்குச்செல்லாம் அப்படியே பிடிக்கும். பிடிச்சோன்னா அது பொல பொலன்னு விழாது, அப்படியே ஓடு மாதிரி நிற்கும். அதை வந்து அந்த இடுக்கியில் பிடிச்சி ஒரு புகை போடுற பாத்திரத்தில் வச்சு அதுக்கப்புறம் புகை போட்டிங்கன்னா அத்தனை விசேஷம் அது. அது மாதிரி 2 கொட்டாங்குச்சை ஒரு கொட்டாங்குச்சி நெருப்பு உருவாக்கிக்கிங்க. வச்சுட்டு நேராக போயிட்டு சுவாமி ரூமில் வச்சு அந்த பொடியை தூவுங்க. தூவிட்டு ஃபுல்லாக குளிர போட்டு விடுங்க. போட்டு விட்டுட்டு சாமி ரூம் கதவு இருந்தால் கதவை சாத்திடுங்க. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, அப்படியே விட்டுட்டு வாங்க. சில பேர் கிச்சன்லேயே சாமி ரூம் வச்சுருப்போம், அப்போ சாமிகிட்ட காட்டிக்கலாம். அப்போ கிச்சன் முழுக்க வரதான் செய்யும். ஆனால் அந்த தூபம் இறைவனுக்கு மட்டும்தான் பண்ணணும். அதிலிருந்து வெளியே வர்றது எந்த பக்கம் வேணாலும் போயிட்டு போகுது. எங்கள் ஹாலில் தான் சாமி ரூம் வச்சுருக்கோம்னா ஹாலில் போட்டுங்க. எங்கே இருந்தாலும் சரி சுவாமி காட்டிக்கலாம். இல்லை நம்ம வீட்லேயோ சின்ன கோயில் மாதிரி வச்சுருக்கிறோம், 3 கல் வச்சுலாம் வழிபாடு பண்ணுவாங்க பாருங்கள், அப்படி இருந்தால் அங்கே காட்டலாம். சுவாமி தவிர வேறு எங்கேயும் காட்டக்கூடாது. நேராக கொண்டு வந்து ஹாலில் இருக்கிற இதுக்கு இந்த இறந்தவங்க படத்துக்கெலாம் காட்டக்கூடாது. அதை இப்படி தான் செய்யணும். இப்படி செய்தால் ரொம்ப விசேஷம், அனுக்கிரகம், யோகம். தெய்வீகமான ஒரு காரியத்தை இது செய்து கொடுக்கும். குடும்பத்தில் சுபிட்சம் இருக்கும், செல்வ செழிப்புகள் இருக்கும், கடாட்சங்கள் நிறைந்து இருக்கும். நீங்கள் இதை வந்து செஞ்சு பார்த்தீங்கன்னாலும் தெரியும். இதை வந்து கொஞ்சம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க. ரொம்ப நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும். உங்கள் வீட்டில் நல்ல மங்கள காரியங்களும் நடக்கும். இதை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.